இந்த மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம அந்த ஷெட்டில் பார்த்தீங்கல்ல, இந்த பைப் லைன் போட்டிருக்கணும்ல, இந்த பைப் லைன் மூலியமாக தான் இது இந்த அந்த ஷெட்டுக்கு ஃபுல்லாகவே கறக்குறாங்க டபுள் பக்கெட் போட்டு. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் பக்கெட் போடுற பம்பு கொடுத்துருக்கோம். இது வந்து ஐநூறு எல்பிஎம் பம்பு கொடுத்துருக்கோம். இது ஒன் ஹெச்பி மாரத்தான் மோட்டர் கொடுத்துருக்கோம். இது ஆறு ஹெச்பி பெட்ரோல் இன்ஜின் கொடுத்துருக்கோம். ஏன்னா இது ஐநூறு எல்பிஎம் பம்பு போட்டால் மட்டுமே டபுள் பக்கெட் போட்டு கறக்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. இதுக்குள்ளேயே ஆயில் அட்டாச்சபிளாக வந்துடும். அதனால வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா மட்டும் ஆயில் சேஞ்ச் பண்ணால் போதும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கரண்ட் இருக்கிறப்ப வந்து கரண்ட்ல ரன் பண்ணிக்கலாம். கரண்ட் இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் பெட்ரோல் இன்ஜினில் பெல்ட்டை மட்டும் மாற்றி போட்டு ரன் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பக்கெட் வந்து அதிகமாக வந்து நம்ம கொடுத்த பண்ணைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக லேடிஸ் தான் க- கறக்குறாங்க. அதனால வந்து இந்த மாடல் தான் கொடுத்துருப்போம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஃப்ரீ டைப்பு, ஈஸியான மாடல். இது வந்து பல்சேட்டர் மாடல் தான். இது பல்சேட்டர் மாடல் தான். இது வந்து நம்ம இந்த தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த இந்த பண்ணைக்கே பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து சாணி எடுக்கிறதுக்கான இது ட்ரம்மில் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மூணு வீலில் போட்டிருக்கோம். இதுலேயே ரெண்டு வீல் இருக்குது, இது சிங்கிள் வீல் இருக்குது. இவங்க வந்து எனக்கு வந்து மூணு வீல் சின்னதாக போதும் அப்படின்னாங்க. அதுக்காக நான் வந்து இந்த டைப்பில் போட்டி கொடுத்துருக்கோம். இதுலேயே வந்து டபுள் வீலும் பண்ணி கொடுப்போம், டபுள் வீலும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேரலுங்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து சாணி போட்டாலும் இத்து போகாது. அதெல்லாம் லைஃபும் நல்ல லைஃப் வரும். அது இல்லாமல் இது வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாகவே எல்லா ஆங்கிள் ஃப்ரேம் தான் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து இந்த பண்ணைக்கு வந்து எனக்கு இது சின்ன மூணு வீலே போதும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால வந்து இந்த ட்ராலி போட்டு கொடுத்துருக்கோம்.